Hi, good evening to all. சைனாவில் பார்த்தீங்கன்னா குளிர் ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் ஏரியாவில் எப்போயுமே குளிர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நாங்களே வந்து இப்போவே ஸ்வெட்ரு போடுற அளவுக்கு நிலமை வந்துடுச்சு. ஸோ இன்றைக்கி நாங்கள் அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். சரி, அதை அப்படியே ஒரு விலாகாக பண்ணலாம் அப்படின்ட்டு தான். எங்கே போகிறோன்னா ஒன்றும் இல்லை, பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் போயிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கலான்னு போகிறோம். ஸோ வாங்க, சைனா நைட் டைமில் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி தான் சைனாவோட எல்லா ஏரியாலேயுமே, அதாவது ஸ்ட்ரீட் பை ஸ்ட்ரீட் கூட ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே இதே மாதிரி தான் எல்லாருமே டான்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பீப்புள் வாக்கிங்கை விட இந்த டான்ஸிங் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது வெயிட் லாஸ் பண்ணணுன்றது இல்லை, ஒரு ஏஜுக்கு அப்புறமா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போகிறதுக்கு இதில் இந்த டான்ஸ் ஆடுறவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ஏஜ்லேயுமே இருப்பாங்க. ஒரு ஒரு twenty to sixty sixty five வரலும் கூட இந்த டான்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஒரு நார்மல் ஒரு பாடிக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குற மாதிரி தான். ஸோ இந்த ஆப்போசிட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சூப்பர் மார்க்கெட் தான் இப்போ நம்ம போக போகிறோம். இன்றைக்கி என்னோடய இது வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வாங்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் வந்து சைனாவில் இவ்வளோ ஸ்நாக்ஸ் இருக்கா அப்படின்னு நமக்கே ஒரு ஷாக்கிங்காக இருக்கும். ஃப்ரூட்ஸ்லேயுமே அவ்வளோ வெரைட்டி இருக்கும். வாங்க இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை தான் காட்ட போகிறேன். இந்த சைட்லேயே ஒரு ரோடு இருக்குது, நம்ம அதிலே கிராஸ் பண்ணி போகலாம். பட் சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா போலீஸ் வந்துடுவாங்க. வந்துட்டு இது இது ராங் ரூட் அப்படின்னு சொல்லி நம்ம ரோட்லேயே வார்ன் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஷையாக இருக்கும். அதனால் வந்து நம்ம எதுக்கு அதை பண்ணிட்டு, இந்த ஆப்போசிட்டில் சிக்னல் இருக்குது பார்த்திங்களா, ஒரு கொஞ்சம் தூரம்தான், ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தூரம்தான். சரி, அதனால் அழகாக வாக்கிங் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போயிட்டுருக்குறோம். எப்போயுமே நாங்கள் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி போகிறது ஒரு ஒரு வழக்கமாக போச்சு. இது வந்து சைனாவில் இருக்கக்கூடிய ஒரு A T M, twenty four hours work பண்ணோம். இங்கே மணியே யாரும் கொடுக்க மாட்டாங்க, காசு கொடுத்து எதுவும் வாங்க மாட்டாங்க, எல்லாமே ஃபோன் தான். இருந்தாலும் ரொம்ப வயசானவங்க அவங்களுக்கெலாம் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ண தெரியாது இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மணி யூஸ் பண்ணாங்க. இது அதோட பேங்க்கு தான் இது.
ஸோ நம்ம இங்கே போயிட்டு அப்படியே சிக்னலில் கிராஸ் பண்ணிக்கலாம். சைனாவில் நடந்து போகிறவங்களுக்கு தான் ரொம்பவே மரியாதையும் அண்ட் then preference கூட அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. காரில் வரவங்களாம் பயந்துட்டு நிற்பாங்க. ஏன்னா அவங்க மேலே இடிச்சிட்டாலும் எது பண்ணினாலும் எந்த தப்பு நடந்தாலும் அது காரில் இருக்கவங்களுக்கு தான் போகும். ஸோ ஃபைனலி நமக்கு க்ரீன் விழுந்துடுச்சு. ஸோ அதனால் நம்ம ரொம்ப சேஃபாக தைரியமாக போகலாம். ஏன்னா நம்ம இப்படி என் பையன் பாருங்கள் எப்படி ஆடிட்டு போயிட்டுருக்கான் பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம இங்கே பார்க்கலாம். ஏன்னா நம்ம பயப்பட தேவையில்லை, குறுக்க ஒருத்தர் வந்துடுவார் வேகமாக அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. இப்போது இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு க்ரீன் வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. பட் ஸ்டில் நான் கிராஸ் பண்ணுறேன், யாரும் அங்கே நகர மாட்டாங்க. ஏன்னா யார் அந்த இதில் வந்து போயிட்டுருந்தாலும் அவங்க போயிட்டு கிராஸ் ஆகிற வரலும் எந்த வண்டியுமே மூவ் ஆகாது. இப்போ நான் இந்த பக்கம் வந்த அப்புறம் தான் பாருங்கள் இந்த வண்டியெல்லாம் கிராஸ் ஆகுது. ஈவன் ஒருத்தர் வந்தாலுமே அதுதான் இங்கே ரூல்ஸு. அதனால் நடந்து போகிறவங்க தைரியமாக போகலாம். நம்ம பயப்பட தேவையில்லை, ஐயோ கார் வந்துடும் அப்படின்ற பயம் நமக்கு இருக்கவே தேவையில்லை. ஸோ ஃபைனலி ரோட்டை கிராஸ் பண்ணோடனே நமக்கு சூப்பர் மார்க்கெட். இப்போ நம்ம ஊர்லலாம் சின்ன சின்ன கடைங்க அங்கங்கே இருக்கும். இங்கே சைனாவில் அது இல்லை. இங்கே கூட பாருங்கள் ஒரு குரூப் டான்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸசைஸ் தான், ஜஸ்ட் லைக் ஒரு ஜும்பா மாதிரி. ஸோ இது நல்லது தானே. ஆனால் இது எல்லா ஏஜ் பீப்புளும் பண்ணுறது தான் ரொம்பவே பாராட்டுக்குரியது. ஏன்னா எல்லாருமே பண்ணுறாங்கல்ல. அது ஆஃப்டர் டின்னர் வந்து இவங்க வந்து six thirty maximum dinner time முடிச்சிருவாங்க. ஸோ ஆல்ரெடி ஒரு செவன் எயிட்டுக்கெலாம் டான்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ஹேர் கட் இது வச்சுருக்காங்க. ரொம்ப சீப்பாக இருக்கும். ஒரு பதினஞ்சு ஆர்எம்பிக்கு வெட்டி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான் இங்கே. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சைனாவில் இருக்கக்கூடிய சீசனல் ஃப்ரூட்ஸு. இந்த ஃப்ரூட்ஸில் இதில் பார்த்திங்கன்னா இது ஒன்று தக்காளி மாதிரியே இருந்துச்சு. பட் சாப்பிட்டா கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. ஆனால் இது தக்காளி கிடையாது. ஆப்பிளில் மட்டும் பாருங்கள் ஒரு எட்டு வெரைட்டி வச்சுருக்கான். இந்த ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கா. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். அதோட நெக்ஸ்ட் சைட்லேயும் ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். ஆனால் இதில் ப்ரைஸில் வேரியேஷன் இருக்கும். ஒன்று வந்து சிக்ஸ் ஆர்எம்பியாக இருந்தால் இன்னொன்று எயிட் ஆர்எம்பியாக இருக்கும். ஆரஞ்சுலேயே பாருங்கள் இந்த இடத்துலையே ஒரு மூணு வெரைட்டி. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த மினி ஆரஞ்சு இனிமே தான் சைனாவில் வரும். அப்படி ஒரு இனிப்பு இருக்கும். புளிக்குன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பர் சூப்பர் இனிப்பாக இருக்கும். இந்த ஆரஞ்சுலேயும் அவன் விட்டு வைக்கல பாருங்களேன், அதுலேயும் எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பனானா மேக்ஸிமம் ரெண்டே வெரைட்டி தான் கிடைக்கும். ஸோ அதுவுமே இப்போ என்னன்னு தெரில, உள்ளுக்குள்ளே வித விதையாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் இப்போ அதிகமாக பனானா எடுக்கிறதில்ல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அதை வந்து ட்ரை பண்ணி அதை வந்து பேக் பண்ணி வச்சுருக்குறாங்க.
ஸோ இது பேரிக்காய், நம்ம ஊரில் வந்து இந்த சீசனுக்கு வரும் இல்லையா, அதே தான். அதுலேயுமே ரெண்டு மூணு வெரைட்டி. இது வந்து எனக்கு என்னன்னே தெரியாதுங்க. பார்த்தா கொய்யாப்பழம் மாதிரி இருக்கும். ஆனால் நான் இது வரலும் அதை சாப்பிட்டு பார்த்து ட்ரை பண்ணதில்லை. ஆனால் இந்த சீசனல் ஃப்ரூட்டு இங்கே சைனாவில் ரொம்பவே கிடைக்கும். இது பேரிக்காயில் இன்னொரு வெரைட்டி, ஒயிட் கலரில் இருக்குது. ட்ராகன் கூட இங்கே சீப்பாக இருக்கும். ட்ராகன் பொறுத்த வரலும் அதோட லைஃப் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ட்ரை ஆகிடும். ஸோ கொஞ்சம் ட்ரை ஆனாலும் உள்ள ஃப்ரூட் நல்லா தான் இருக்கும். அதனால் சீப்பாகவே வாங்கலாம் நம்ம. இப்போ ஒரு பழம் ஒரு ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்சுக்கே நம்ம வாங்கலாம் இங்கே. அந்த ஃபஸ்ட் நாள் போய் எடுத்திங்கன்னா ஐயோ எப்பயும் போல் தான் விலை அதிகமாக சொல்லுவாங்க. இது செஸ்னட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு தெரில. ஜஸ்ட் லைக் நம்ம கடலெல்லாம் வேக வைப்போம்ல, அதே மாதிரி விசில் விட்டு எடுத்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படி ஒரு இனிப்பாக இருக்கும், எனக்கு பிடிக்கும். அண்ட் then இது வந்து ஒரு ஏழைகளுக்கான ஒரு இடம்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கிறது, வாடின ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் வந்து அந்த இடத்துல செட்டில் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வேணா அதுலேருந்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், அப்படியே கத்தை கத்தையாக நல்லா பண்டில் பண்டிலாக இருக்குது. ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் தான் இருக்குது. ஸோ இது வந்து இது அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா குக் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக ட்ரை பண்ணி பேக் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கவங்க இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கோழியோட கால் பாருங்கள், இதெல்லாம் அப்படியே மறுக்கு மறுக்குன்னு கடித்து சாப்பிடுவாங்க. நமக்கே ஒரு மாதிரி ஏ எப்பட்றா சாப்பிட்றீங்க அப்படி தான் இருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக ஜெல்லி பாருங்கள், எல்லாமே ஜெல்லிஸ் தான். அப்புறம் இங்கே வந்து அந்த பியூரி வந்து ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இங்கே அப்படி தான் பண்ணுவாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பியூரியாக பண்ணி இந்த மாதிரி அடைச்சி வச்சுருப்பான். இதை அவங்க எல்லோரும் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க, இங்கே ஈஸியாகவே கொடுப்பாங்க. இது இவங்களோட மசாலாங்க. இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும். அது எப்படி ஒரு டேஸ்ட்டுனா, மேகியில் ஒரு மசாலா இருக்கும், அதை எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மசாலா ஒரு சும்மா வெறுமனே சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் வரும்ல, அதே மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஃபுல் ஆஃப் சாக்லேட்ஸு, குழந்தைங்களோட ஃபேவரெட்டு, பேரண்ட்ஸோட எனிமி. ஸோ இது நான் மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன். இங்கே இருக்க ஸ்நாக்ஸ் எதுவுமே நான் எடுக்க மாட்டேன். எனக்கு தெரியாமல் என் பையன் எடுத்து வச்சுருக்கான் பாருங்கள், அவன் கைக்கு எட்டின உடனே. சரி ஓகே, கையில் வச்சுருக்கட்டும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பீனட்டு அண்ட் then இந்த பீஸ் இருக்குல்ல, க்ரீன் பீஸு, அதெல்லாம் வந்து பொரித்து பேக்கெட் பண்ணி வச்சுருக்கான். இது வேணால் நம்ம ஊர் டேஸ்ட்டுக்கு வரும். இப்போ நம்ம ஊரில் பொரித்த கடலெல்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி.
ஸோ இது ஃபுல்லாகவே நிறையா பீனட்ஸ் தான் இருக்குது. இவங்க பீனட்டை விடவே மாட்டாங்க. பீனட்டு, அதுக்கப்புறம் நம்ம எள்ளு சொல்லுவோம்ல, அந்த வெள்ளை எள்ளு எல்லாத்துலேயுமே இருக்கும். ஈவனாக சாப்பாட்டில் கூட போட்டிருப்பாங்க. எல்லாம் இது நிறைய அவங்க எள்ளு சாப்பிடுவாங்க. எள்ளு வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த பிஸ்கெட் மட்டும் நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஓரியோ உங்களுக்கு தெரியும். இந்த ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கெட் இருக்கும். இது எல்லாமே அதோடய ஃபேமிலி தான். இது வந்து பிஸ்தா ஃப்ளேவரு. ஐயோ செம்ம சாஃப்ட்டு, அப்படியே வச்சிங்கன்னா கரையும், நாக்கில் அப்படியே கரையும். அதனால் இது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பிஸ்கெட் மட்டும் நான் ட்ரை பண்ணுவேன். இது பாருங்கள், ஃபுல்லாகவே ப்ரெட்டு. ப்ரெட்லேயே எத்தனை வெரைட்டி. இதெல்லாம் எப்படி எக்ஸ்பைரி டேட் போட்டு எப்படி வைக்கிறாங்கன்னு தெரில. எவ்வளோ குமிச்சு வச்சுருக்கானுங்க கொண்டு வந்து. இந்த ப்ரெட்லேயே பாருங்கள், இது சோளம்லேயே பண்ணியிருக்கான் ப்ரெட்டு. அடுத்து இது சாக்லேட்டாக. இது ஏதோ சாண்ட்விச் மாதிரி இருக்குது. ஸோ இதில் நாட்டுக்கோழி முட்டை கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். பீக்கங்காய் இப்போல்லாம் ரொம்ப முத்தி போயிடுதுங்க. இங்கே வாங்குறதே வேஸ்ட்டாக இருக்குது. அதனாலே நான் வாங்குறதில்ல. எனக்கு தேவை இன்றைக்கி வெங்காயமும் தக்காளி, அப்புறம் இந்த கத்திரிக்காயெலாம் எனக்கு வேணாம். ஜஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கருவாடு வாங்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சக்கரை இதெல்லாம் எடுத்துகிட்டு அழகாக பில்லிங் வந்தாச்சு. இப்போ சைனாவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக முன்னே வந்து கியூஆர் ஸ்கேன் பண்ணி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நிறையா இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறையா பேர் இப்போ வீடியோஸ் போடுறாங்க. ஜஸ்ட்டு நம்ம கை உள்ளங்கை காமிச்சாலே அதில் வந்து அமௌண்ட் எடுக்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ நம்ம ஃபோன்லேயுமே நம்ம பாஸ்வேர்டெலாம் எதுவும் போடவே தேவையில்லை. பாஸ்வேர்ட் போடாமல் ஜஸ்ட்டு இப்படி ஃபோனை மட்டும் நீங்கள் காமிச்சிங்கனாலே போதும். அதை அதை அப்படியே ஸ்கேன் பண்ணிக்குது, நம்ம மணியை அப்படியே ரிசீவ் பண்ணிக்குது. ஆனால் இது எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரில. ஏன்னா நம்ம தெரியாமல் இப்படி காமிச்சா கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும் அந்த மாதிரி காட்டலாம். நீங்கள் ஜஸ்ட் அப்படி இப்படி ஃபோனை மட்டும் காமிச்சாலே போதும். நம்ம கியூஆர் போடணும், ஸ்கேன் பண்ணணும், பாஸ்வேர்ட் போடணும், அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் பே பண்ணிட்டு வரலாம். ஸோ நான் வர வரல என் பையன் இங்கேயே தான் விளாடிட்டுருப்பான், உள்ளே வரமாட்டான். ஸோ அந்த லாஸ்ட்டில் லைட் எரியுது பார்த்தீங்களா, அதுதான் என்னோடய அப்பார்ட்மெண்ட். ஸோ இங்கேருந்து நான் அப்படியே சிக்னல் கிராஸ் பண்ணி அந்த லாஸ்ட்டுக்கு போகணும். என்னோடய சுற்றியே எனக்கு மூணு அப்பார்ட்மெண்ட்டுக்கு சாரி மூணு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஓகே, இன்னமும் பார்த்திங்களா இப்போ நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. See you next vlog. இதை பிடிச்சிருந்தா நம்மளை அப்படியே சப்ஸ்கிரைப்.